அந்த மதக்காரன் கோயிலுக்குள்ள இவன் போக முடியாது, இவன் கோயிலுக்குள்ள அவன் போக முடியாது. ஏன்? அவன் அவன் கோயிலுக்குள்ளேயே அந்த ஜாதிக்காரன் போக கூடாது, இந்த ஜாதிக்காரன் போக கூடாதுன்னு ஆயிரத்தெட்டு நொல்ல. இதுதான் அன்பு இருக்கிற இடமா? இது தப்பா தப்பு இல்லையா?
தப்புதான், ஆனா அதை அப்படி மட்டுமே பார்க்க வேணாம்னு தோணுது.
வேற எப்படி பாக்குறது?
கிராமத்துல எத்தனை வீடுகள் இருக்கு?
நாலாயிரம் வீடு இருக்கும்.
கோயில்?
கோயில் ஒரு மூணு நாள் இருக்கும்.
<laughs> அந்த நாலாயிரம் வீட்டுக்குள்ள எப்படி வாழ்றீங்க? நாலு மதம், நானூறு ஜாதி. இந்த தெருவுக்காரன் அந்த தெருவுக்கு போக மாட்டான், அந்த தெருவுக்காரன் இங்க வரமாட்டான், இவன் அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான், அவன் இவனுக்கு தண்ணி கொடுக்க மாட்டான். காலு மேல காலை போட்டுட்டு இருக்கிற ஒரு குரூப், கையை கட்டிக்கிட்டே நிக்கிற இன்னொரு குரூப், இதெல்லாம் சரியா? கோயில் பிரிவினை மட்டும்தான் உங்க பிரச்சனையா? எல்லாரும் சமம், எல்லாரும் மனசுங்க ஊரை மாத்துங்களே, கோயில் தானா மாறும். அந்த நாலாயிரம் வீடுங்களுக்கு நடுவுல தானே அந்த நாலு கோயிலும் இருக்கு.
கடவுளாலதான் மதங்களும் ஜாதிகளும் வந்துச்சு. அதனாலதான் கடவுளை வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
கஷ்டம் ருத்ரன், முடியாது.
ஏன் முடியாது?
கஷ்டம்னு ஏன் சொல்றேன்னா, நீங்க உங்க தலைவனோட கொள்கைகளை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அந்த பக்கம் போனவங்க. ஆனா இந்த பக்கம் இருக்கிறவங்க வேதங்களை படிச்சு புரிஞ்சுக்கிட்டா இருக்காங்க. எத்தனை பேர் கடவுளை ஆத்மார்த்தமா நேசிக்கிறாங்க? பாதுகாப்புக்கு நிக்கிற போலீஸ்காரனுக்கு கிடைக்கிற மரியாதை தான் அவருக்கும்.